ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து பொன்னி அவங்க மனசில் இருக்க கஷ்டத்தை ஒரு லெட்டராக எழுதுறாங்க. லெட்டராக எழுதி இந்த மாதிரி வந்து எப்படியாவது நம்ம இந்த சக்தி அந்த லெட்டரை படிக்க வைக்கணும், அப்போ தான் வந்து சக்தி நம்ம மேலே கோவப்படுறதை நிறுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எந்த தப்புமே பண்ணலை, இந்த பிரச்சனைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாங்க. அதை எழுதி சக்தி ஆஃபீஸ் கிளம்பும்போது அவங்களோட லேப்டாப் பேக்கில் லேப்டாப் ஓப்பன் ஆன உடனே அந்த லெட்டர் தெரிகிற மாதிரி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சக்தியும் அந்த பேக் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் கிளம்புறாங்க. ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி கிளைண்ட் மீட்டிங் நடக்க போகுது, அதுக்காக நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பிரீத்தி வந்து சரி அந்த லேப்டாப் எடுத்து நம்ம கிளைண்ட்டுக்காக காட்டுறதுக்கு ரெடி பண்ணி வைக்கலாம் டெமோக்காக அப்படின்னு சொல்லிட்டு லேப் எடுத்து ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்த உடனே பிரீத்தி வந்து உள்ள ஒரு லெட்டர் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த லெட்டர் எடுத்து ஃபஸ்ட்டு தனியாக வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளைண்ட் மீட்டிங்காக அந்த லேப்பை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரீத்தி அந்த லெட்டரோட எடுத்துகிட்டு ரெஸ்ட் ரூம் போய் அந்த லெட்டரை பார்த்து படிக்கிறாங்க. அதில் பார்த்தா பொன்னி வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக உருகி உருகி லெட்டர் எழுதியிருக்காங்க. அதை பார்த்த உடனே வந்து பிரீத்தி வந்து ஒரு மனசில் நினைக்கிறாங்க, அப்போ வந்து பொன்னி வந்து மறுபடியும் வந்து சக்தி கிட்ட சண்டை போட்டிருக்காங்க, இப்போ நம்ம இந்த சான்ஸ் விட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம வந்து சக்தி கூட சேர முடியாது அப்படின்ட்டு அந்த லெட்டரை கிழிச்சு ஃப்ளஷ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பிரீத்தி வந்து கிளைண்ட் மீட்டிங்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சக்தியும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனால் வந்து ஸ்பான்சர்ஸ் யாருமே சரியாக வராததுனால ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. என்னடா இது, நம்ம இந்த மாதிரி டைமிங் சொல்லியிருக்கோம், அது இல்லாமல் இந்த மாதிரி வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாங்கன்னு ரொம்ப கோபப்பட்டு சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்திட்டு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்போ வந்து பிரீத்தியும் இந்த மாதிரி வந்து சக்தியும் வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து பொன்னி ஆசை ஆசையாக ஓடி வந்து சக்தி முன்னாடி நிற்கிறாங்க. ஆனால் சக்தி வந்து பொன்னியை அவாய்ட் பண்ணிட்டு உள்ளே போயிடுறாங்க பயங்கர கோபத்தோட. மறுபடியும் பொன்னி போய் ரொம்ப டல்லாக போய் மறுபடியும் போய் சோஃபாவில் உட்காந்துடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த பிரீத்தி வந்து அப்படியே மனசுக்குள்ளே சிரிச்சுட்டு பொன்னிக்கிட்ட போயிட்டு நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பொன்னி என்னாச்சு ரொம்ப சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பொன்னி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், எதுக்காக சக்தி இந்த மாதிரி பயங்கர கோபமாக இருக்காரு அப்படின்னு கேட்குறப்போ பிரீத்தி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவரோட லேப்போட பேக்கில் வந்து ஒரு லெட்டர் இருந்துச்சு, அதை எடுத்து படித்ததுலேருந்து பயங்கர டென்ஷனாக இருக்காரு, யார் சொன்னாலும் கேட்கல, சொல்லப்போனால் மீட்டிங்கே கேன்சல் பண்ணிட்டு வெளில வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டவொடனே பொன்னி ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. என்னடா இது, இந்த சக்தி எப்போவுமே நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாரு, கடைசியில் அவரே வந்து எங்கிட்ட வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி ரொம்ப கோபத்தோட மறுபடியும் அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே பிரீத்திக்கு பயங்கரமான சந்தோஷம். உடனே அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லி சக்தியோட ரூம் பக்கத்தில் போகிறாங்க. அந்த நேரம் அங்கே வந்த ஜெயா வந்து, நான் உன்னை ஏற்கனவே இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல பிரீத்தி, உன்னால் நாங்கள் பட்ட அவமானம் போதாதா, மறுபடியும் மறுபடியும் நீ இந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்க, லேப்பு கொடுக்க வந்தேன், ஆஃபீஸ்க்காக வந்தேன், மீட்டிங்காக வந்தேன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் நீ வந்து எங்கள் வீட்டில் வந்து நீ நிறைய தேவையில்லாத இடத்த எடுத்துக்கிற, இது தப்பு, இனிமேல் நீங்கள் வரக்கூடாது, ஏற்கனவே உன்னால் நாங்கள் பட்ட பிரச்சனை எல்லாம் போதும், இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்காக இருக்கணும், தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை பார்த்து திட்டுறாங்க. உடனே பிரீத்தியும் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக வெளியில் போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம், எப்படியோ வந்து சக்தியும் பொன்னியும் சேர விடாமல் நம்ம வந்து பிரிச்சுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஆஃபீஸில் இருக்கிற பிரச்சனையால சக்தி டென்ஷனாக இருக்காங்க. அதை புரிஞ்சிக்காம வந்து பொன்னி வந்து நம்மளை தான் அவாய்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு அவங்களும் வெறுத்துக்கிட்டு தனியாக போயிட்டாங்க. இதனால பொன்னியோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனிமேல் வருவ எபிசோடில் நம்ம பார்க்கலாம் காய்ஸ். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இதேமாதிரி வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, next வீடியோவில் பார்க்கலாம்.